குர்ஆனின் வரலாற்று அத்தாட்சிகள் பாகம் 1. பிரமிடுகளின் அடியில் ஆறுகள் ஓடியதாக குர்ஆன் கூறுகிறது. குர்ஆனை விமர்சிப்பவர்கள் அது ஒரு வறண்ட பாலைவனம், அங்கு ஆறுகள் ஓடுவதற்கு எந்த சாத்தியமும் இல்லை என்று கூறுகின்றனர். ஆனால் தற்பொழுது தொல்பொருள் ஆய்வாளர்கள் எகிப்தில் பல ஆறுகள் ஓடியதாக கூறுகிறார்கள். அதில் ஒன்று அஹ்ரமத் எனும் கிளை ஆறு. கிமு 2200களில் பழைய எகிப்திய இராச்சியத்தின் போது அஹ்ரமத் கிளை ஒரு முக்கியமான நீர்வழியாக இருந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். முக்கியமாக அந்த காலத்தில் கட்டப்பட்ட பல பிரமிடுகளுக்கான கட்டுமானப் பொருட்களை படகுகளில் ஏற்றிச் செல்ல நதிக் கிளைகளை பயன்படுத்தினர். பழங்கால எகிப்தியர்களுக்கு மிகவும் கனமான கட்டுமானப் பொருட்கள் மற்றும் தொழிலாளர்களை பிரமிடு தளங்களுக்கு கொண்டு செல்ல ஒரு பெரிய நீர்வழி தேவைப்பட்டது என்று வரலாற்று ஆய்வாளர் கோனிம் கூறுகிறார். எனவே அவர்கள் இந்த கிளையை ஒரு நெடுஞ்சாலை போல பயன்படுத்தினர். சில சந்தர்ப்பங்களில் அஹ்ரமத் கிளை பிரமிடுகளிலிருந்து சில நூறு அடிகள் தூரத்திலேயே ஓடியது. இது பல பிரமிடுகள் மற்றும் புராதன ஆற்றங்கரையில் உள்ள கோயில்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் அவை துறைமுகங்களாக செயல்பட்டிருக்கலாம். பல மாதங்கள் நடந்த புவியியற்பியல் ஆய்வுகள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களில் மண் மாதிரிகள் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட அஹ்ரமத் கிளையின் பரந்த அளவு ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியப்படுத்தியது. இது ஒரு பெரிய கிளை, தற்போதைய நைல் நதியின் அகலத்தைப் போன்றது என்று கோனிம் கூறுகிறார். மற்றும் பிரமிட் தளங்களுக்கு அதன் அருகாமையில் பண்டைய எகிப்தின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயல்பாட்டு நீர் வழியாக விளங்கியது. எனவே பிரமிடுகளுக்கு அருகில் ஆறுகள் ஓடியது. பிரமிடுகளில் இருந்து நடந்து செல்லும் தூரத்தில் ஆறுகள் இருந்தது. இந்த தகவல்கள் அனைத்தும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கண்டுபிடிக்கப்பட்டவை. இருப்பினும் இது கண்டுபிடிக்கப்படுவதற்கு 1400 வருடங்களுக்கு முன்னால் குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது.
ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون.
பிரமிடுகளில் ஆறுகள் இருந்தன. நைல் நதியின் ஒரு கிளை பிரமிடுகளில் இருந்து நடந்து செல்லும் தூரத்தில் இருந்ததை இன்று நாம் அறிவோம். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தகவல்கள் 1400 வருடங்களுக்கு முன்னரே குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த குர்ஆன் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கு இந்த வசனமே போதுமானதாகும். மேலும் ஒரு குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட வேறு ஒரு வரலாற்று உண்மைகளுடன் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.